மிதுன ராசியில பிறந்த நிறைய அன்பர்கள் இருப்பாங்க, இவங்களுக்காக ஒரு பொது பலன் சொல்லிடுங்க.
அதாவது மிதுன ராசிக்காரர்கள் பலர் வந்து கடந்த சில ஆண்டுகளாகவே பல துன்பங்களுக்கு ஆட்பட்டு கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் விடிவு காலமாக இந்த ராகு-கேது பெயர்ச்சி அமையப் போகிறது. இது ஒன்று. இரண்டாவது, ராகு-கேது பெயர்ச்சி இன்றைக்கு பிற்பகல் இந்த பன்னிரண்டு மணி ஒரு நிமிடத்திற்கு ராகு கேது இரண்டு பேரும் பயிற்சி அடைகிறார்கள். உங்களுக்கு சிம்மத்திலிருந்து கடகத்திற்கு ராகுவும் கும்பத்திலிருந்து மகரத்திற்கு கேதுவும் பயிற்சி அடைகிறார்கள். உத்தர நட்சத்திரத்திலே இந்த பயிற்சி நடைபெறுகிறது. இதுல இது என்ன ஒன்று விஷயம் அப்படின்னா, ஓம் நகாத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாது, ஓம் அஸ்மத்வஜாய வித்மகே சூலகஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாது என்று சொல்கிறோம். அதாவது இப்போ இந்த ராகு பகவானும் கேது பகவானும் நன்மையை தரக்கூடிய நிகழ்வுகள் இவருக்கு எப்படி நடக்கும்னா, இரண்டாம் இடத்திற்கு ராகு பகவான் வருகிறார். பொதுவாகவே இவர்கள் பேச்சிலே கவனமாக இருக்கணும். வருமானம் பல மடங்கு பெருகும். நேற்று வரை வருமானம் இல்லாத மிதுனராசி அன்பர்களுக்கு இப்பொழுது நல்ல வருமானம், தொழில் மூலமாக நல்ல வருமானம் வரப்போகிறது. பேச்சு மூலமாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் அற்புதமான வருமானங்கள் வர இருக்கிறது. அதை போலவே வாழ்க்கை துணைவருக்கும் வருமானம் பெருகக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமைகிறது.